என்னடா இது படுமா?
ஏ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இந்த மாதிரி எதுக்குடா விளாடுறீங்க? அகப்படுதா அகப்படுதா, எங்க பாத்தியா இல்லையா? பாத்தியா இல்லையா? இப்ப
சரி
ஏன்டா இப்படி ஆக்க போட்டு விளாடுறீங்க பாட்டுங்களா?
அடி கொளுத்துறா பிரதீப் ப்ரோ.
டேய்
ஆ பிரதீப் அண்ணன் ஏன் அவன் போட்ட பேரு பிரதீப் ப்ரோ.
பாரா, டேய் ஆக்க போட்டு விளாடுறாங்கடா. பாத்தியாலே இப்படி ஆக்க இப்படியெல்லாம் போனா ஒரே நாள்ல கார்குள்ள போய் அன்பனை பேன் ஆயிருண்டா.
எப்படானு
டேய் ஏன்டா இப்படி விளாடுறீங்க?
இவன் போட்டு தானே விளாண்டுட்டே இருக்காங்க பாருண்ணா. 137 மேட்ச் போட்டிருக்கானா.
டேய் அது இப்ப போட்டிருப்பான்டா ஆக்கு, அதுக்கு முன்னாடி போட்டிருக்க மாட்டான்டா.
யோ அவன் கில்ல பாரியா, கம்முன்னு ஓடி போயிரியா.
ஏய் இவனெல்லாம் எப்படி சொல்றது, அன்வான்ட் ஃபைல் அதிக அமௌண்ட் கொடுத்து வாங்குவாங்கடா ஃபைலெல்லாம்.
நீ எவ்வளோ வாங்கினாலும் சரி, நான் போயிட்டு அப்புறமேல வரேன், ஃபோன் பண்றேன்.
டேய் இருடா, ஸ்பெக்டேட்ல இருடா, பார்க்கலாம்டா இருடா. டேய் நான் போயேன்னா படுத்து தூங்கிடுவோம்டா தனுஷ. எதுக்குடா அப்படி விளாடுறீங்க? ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர். அடா பாவிங்களா பாட்டுங்களா, டேய் எதுக்குடா விளாடுறீங்க? பாட்டோட நல்லா விளாடுண்டா டேய். ஆக்க மட்டும் விளாடுறானுங்க. வாடா வாடா, உனக்கு பேன் பண்றேன் வாடா. மேட்ச்லேயே உனக்கு பேன்றா வாடா.
இல்லை உங்க தெய்வம் சொல்லுதான்.
தனுஷ் இந்த மேட்ச்லேயே உனக்கு பேன் பண்ணணும்னு தனுஷ். பாரு, அடுத்த எனிமி தொலைவிட்டு போறான் பாரு. தனுஷ் இங்க பாரு, தனுஷ் தனுஷ் இங்க பாரு தனுஷ், ஃபைட்டா
ம்.
எங்கேயோ போறானுங்க. பக்கத்துல அவனா இருக்கான், அங்க ரொட்டேட் அடிச்சு போறான். எதுக்குடா இந்த மாதிரி விளாடுறீங்க? ஆக்க போட்டுக்கிட்டு பாட்டுங்களா? நல்லா ஸ்கின் எல்லாம் வச்சிருக்கானுங்க காருக்கு, ஆனா ஆக்க போட்டு விளாடுறானுங்க.
ஏன் பாரு, அங்க பாரு, அங்க பாரு, தனுசு தனுசு அங்க பாத்தியா? ஏ அங்க பாத்தியாடா? டேய் பாத்தியா ஸ்ரேவா? ஸ்ரேவா பாத்தியா?
பாத்துட்டேன் ப்ரோ.
ஹேக்கர்ரா டேய், என்னடா எதுக்குடா விளாடுறீங்க இப்படியெல்லாம்? பாட்டுங்களா? லாபியே முடிச்சான்டா பாரா, ஜோன் பாரா, நாலே பேர் தாங்கிறானுங்க இன்னும்.
ஏன்னா இப்ப வந்து இவங்க சாமி தான் வந்து அந்த காட்டுக்குள்ள இவங்களை பூத விட மாட்டேங்குது. அந்த அந்த கடைசியா ஒரு லிங்கம் காமிப்பாங்க. அந்த சிவன் கிட்ட தான் மொத்த சக்தியுமே இருக்கும்.
காத்தாரா
அதை எடுக்கிறதுக்கோசரம் இந்த கல்லு தான் வந்து முக்கியமான கல்லுன்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா இதோட முக்கியமான ஒரு கல்லு தான் உள்ள இருக்கும் மெயின். அதெல்லாம் சேர்த்துதான் 4 மொத்தம். இதெல்லாம் உளுந்து மொத்தம் 5 பஞ்சபூதம்னா 5 பஞ்சபூதமும் தனித்தனியா இந்த பன்னி உருவம் இருக்கணும்னா அது வந்து சிவனுக்கு வச்ச ஒரு இதை வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனேதான் அந்த 5 பன்னிலையும் மனுஷ உருவம் எடுப்பாங்க. அந்த மனுஷ உருவம் எடுக்கிறப்பதான் வந்து தனித்தனியா வந்து 5 கல்லா மாறும். 4 கல் இங்க இருக்குதா, 5வது கல்லு உள்ள சிவன் லிங்கமா இருக்கும்.
என்னடா கதை விடுறான் பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
அதுவும் திரிசூலமும் இருக்கும். அதை வந்து இவன் பிரம்மராட்சசன் வந்து பாதுகாத்துட்டு இருப்பான்.
ரிப்போர்ட் அடிச்சாலும் ஆக்கா பேனா மாட்டேங்கிறானுங்க பாரு.
எதுக்குன்னா ஆடுறானுங்க?
பாரு தனுசு, தனுசு இப்ப பாரு, அடுத்த ரெண்டு பேர் பாரு எப்படி விழுவானுங்க மட்டும் பாரு.
ஹாக்கு கண்டுபிடிச்சு ஹாக்கு கேம்
பாரு கரெக்டாக நேடு பாரு தனுசு.
இறங்கி அடிக்கணுமா, செம்மையா இருக்கும்.
ஓ இப்போ இந்த நேரில் மாட்டிக்கோ பாரு.
ஷார்ட் ரேஞ்ச் பயந்துக்கிறானுங்கண்ணா.
என்னடா ஷார்ட் ரேஞ்ச மாட்டிக்கணும்டா. போறா போறா, அவன் அழுத்தி விட்றான், அவன் அழுத்தி விட்றான், அவன் அழுத்தி விட்றான்.
தூக்குறான் பாரு.
அவன் முடிச்சானடா. பாத்தீங்களா? விளாடுறது விளையாடாம இருக்கலாம். ஹேக்கர் நாய்ங்களா, விளையாடுறது விளையாடாம இருக்கலாம்டா நீங்க.
நீ போய் படம் பாரு, நான் ஃபோன் பண்றேன்.